லைஃப்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரி படிப்பு, வேலை, கல்யாணம், பசங்கன்னு ஒரே பரபரப்பா போகுது. செகண்ட் இன்னிங்ஸ் டெஸ்ட் மேட்ச் மாதிரி நின்னு நிதானமா செட்டில் ஆகணும்ல. செட்டில் ஆகுறதுன்னா நல்ல ப்ராப்பர்ட்டியா வாங்கணும். இப்ப எட்டு லட்சத்துல சூப்பரா ஒரு இடம், சிட்டிக்கு பக்கத்துலயே, பத்து வருஷத்துல எண்பது லட்சமா ஆயிடுமே. டென் டைம்ஸ் ப்ராஃபிட். லைஃப்ல செட்டில் ஆக இதை விட பெஸ்டா கிடைக்குமா? One time investment, life time settlement.
Merlom Estates presents Park Town near Thamaraipakkam Koot Road, Vengal. இப்ப எட்டு லட்சத்துக்கு பிளாட் வாங்கினால் எண்பது லட்சம் திரும்ப கிடைக்கும். செம்மரத்துடன் கூடிய அழகிய வீட்டு மனைகள். பதினைந்து செம்மரங்கள் வைத்து ட்ரிப் இரிகேஷன் செய்து தருகிறோம். ஒவ்வொரு மனைக்கும் தனியாக ஃபென்சிங்குடன் கேட் அமைத்து தருகிறோம். C C T V camera twenty four bar seven செக்யூரிட்டியுடன் two years free maintenance. பத்து வருடத்தில் உங்கள் மனையின் விலை எண்பது லட்சமாக திரும்ப கிடைக்கும். சிட்டி பக்கத்துல உங்க பட்ஜெட்ல red sandalwood plantation plots. For bookings call.